நம்ம வந்து இப்போ வந்து ஆரி ஒர்க் கொடுத்துருந்தோம், அதை தச்சுட்டாங்க. அடுத்த ஆர்டர் வந்து என்னோட மூலியமா ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அந்த ஆர்டர் தான் இது. செம்மையாக தச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒர்க்கெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. மணிலாம் வந்து அவ்வளோ இந்த காப்பரில் போட்டிருக்காங்க மணி, நல்லா இருக்கு. ஒர்க்கு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒர்க்கெலாம் நிறைய கொடுக்கணும். ஆரி ஒர்க்கெலாம் நல்லா செம்மையாக பண்ணுறாங்க. Sathya Sandhya சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஆர்டர்லாம் நிறைய கொடுத்துட்டே வாங்க. நிறைய இருக்குது, அவங்களால தைக்கவே முடியல, அவ்வளோ நிறைய இருக்குது.
நான் நல்லா
நீங்களும் அதே மாதிரி கொடுத்து நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
உங்க
ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு இங்கே வந்த பிறகு தான் தெரியுது. அவங்க கீழேயும் ஒரு வாடகை, மேலேயும் ஒரு வாடகைனா கொடுக்கணும்னா எப்படியும் ஒரு 15,000 20,000 தேவைப்படுது. அந்த ஒரு வாடகை கொடுக்கறதுக்குனாச்சும் அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் வந்து ரன் ஆகணும். கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து யார் இந்த ஆரி ஒர்க் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து நீங்கள் காசுலாம் கொடுக்க தேவையில்ல, அவங்களோட சேனலை ஷேர் பண்ணாலே போதும். நன்றி. உங்கள் அசோக் தேவி. Sandhya பேசுவாங்க.
என்ன பேசுறதுன்னே தெரியல, இவங்களே பேசிட்டாங்க.
வீடியோ
ஸோ வந்ததில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு வார்த்தையே வரல, இருந்தாலும் thank you.
Thank you.